ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது புதிதாக பிறந்திருக்கக்கூடிய இந்த மார்ச் மாதத்தில் என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் எல்லாம் வந்து ஏற்பட்டிருக்கு, அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் விருச்சிகராசி நேயர்கள் அடைய இருக்காங்க அப்படின்றத பற்றி தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஒரு நபருடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் அப்படிங்கிறது நிகழக்கூடிய வகையில் இருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கக்கூடியதுன்னா கிரக நிலைகள் மட்டும்தான். ஏன்னா இந்த கிரக நிலைகளை சார்ந்து தான் ஒவ்வொருவருக்குமே நல்ல ஒரு பலன்களானது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள் எல்லாத்திற்குமே இது ஒன்று தாங்க காரணமாக இருக்குது. அதனால தான் வேத ஜோதிடத்தில் கிரகங்களுக்கு ரொம்பவே முக்கியத்துவமானதும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த வகையில் இந்த மார்ச் மாதம் எத்தகைய எதிர்பார்ப்புகளோடு வந்து பிறக்க இருக்குது அப்படின்றத பற்றியும் என்ன மாதிரியான பலன்களை விருச்சிக ராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றியும் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் ஆண்டிற்கான ஆங்கில மாதமான மார்ச் மாதத்தில் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட இருக்குங்க. அதாவது இந்த மார்ச் மாதத்தில் மீனராசியில் புதன் சுக்கிரனும் வக்ர பயிற்சியை வந்து தொடங்க போகிறாங்க. கூடவே சூரியனும் சனியும் மீனராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறாங்க. மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசியில் ராகு, சுக்கிரன், புதன், சூரியன், சந்திரன், சனி அப்படின்னு எல்லா விதமான கிரகங்களுடைய சேர்க்கைகளும் ஒரே ராசியில் வந்து இருக்குங்க. ஸோ இதன் காரணமாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மார்ச் மாதத்தினுடைய முதல் பகுதி ஒரு சில பிரச்சனைகளும் கவலைகளும் உங்களுக்கு தரக்கூடிய வகையில் தாங்க இருக்க போகுது. மேலும் இந்த மாதத்தில் பெரும்பாலான நேரங்களில் உங்களுடைய குடும்பம் மற்றும் வேலை தொடர்பான பிரச்சனைகளை எல்லாம் நீங்கள் சமாளிக்கிறதுல நிறைய விஷயங்கள் வந்து செலவாகும். ஆனாலுமே இந்த நாட்களில் கொஞ்சம் வந்து நீங்கள் சமாளிக்கணும். நிலம், சொத்து இது தொடர்பான குடும்பத்தில் நிறைய விதமான கருத்து வேறுபாடுகள் எல்லாம் ஏற்படும். இதனால் குடும்பத்தில் மோதல்கள் கூட உருவாகலாங்க. அதாவது உங்களுடைய குடும்ப நிலைகளை பொறுத்து இந்த பிரச்சனைகள் வந்து பெரிதாகிறதுக்கும் வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. இருப்பினும் கூட காதல் சார்ந்த உறவுகளில் தவறான புரிதல்களானது ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ காதலில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல் பண இடத்துல வேலை செய்யக்கூடியவங்களாம் இருக்கீங்க அப்படின்னா எதிரிகளுடைய விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. காரணம் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் அவங்க மூலிமா ஏற்பட இருக்குது. மேலும் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு அக்கறை எடுத்துக்கோங்க. காரணம் பார்த்தீங்கன்னா பருவகால நோய்களானது அதிக அளவு வந்து பரவும். இதன் மூலமாக நீங்கள் பாதிப்படைகிறதுக்கு நிறைய சான்ஸ்லாம் இருக்குது. மேலும் இந்த மார்ச் மாதத்தினுடைய இரண்டாம் வாரம்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியில் பண பரிவர்த்தனைகள் எல்லாம் விருச்சிக ராசி என்பர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல தாங்க எந்த ஒரு விஷயத்துலையும் சரி நீங்கள் முதலீடுகள் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா அது தொடர்பான விஷயத்தில் கண்டிப்பாக நீங்கள் முழுக்க முழுக்க எச்சரிக்கையோடு வந்து இருக்கணும். மேலும் குறுகிய கால ஆதாயம் ஆனது கிடைக்குது அப்படின்றதுக்காக தயவு செஞ்சு எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் ஆசைப்படாதீங்க.
ஏன்னா அதன் மூலமாக நீங்கள் மிகப்பெரிய இழப்புகளை எல்லாம் சந்திக்க வேண்டி இருக்கும். நிறைய பிரச்சனைகளில் நீங்கள் போய் சிக்கிக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதே நேரம் விருச்சிகராசி என்பவர்களை வேலை தொடர்பாக நீங்கள் கொஞ்சம் அலைஞ்சிங்க அப்படின்னா புதுசாக வருமானங்கள் வருவதற்குரிய ஆதாரங்களை எல்லாத்தையும் உங்களால் வந்து பெற முடியும். நிறைய வேலைகள் உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். சமூகத்தில் மரியாதை, மதிப்பு எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். திருமணம் உறவுகளும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது. பணியிடத்துலையும் கூட விருச்சிகராசி நேயர்கள் உங்களுடைய தவறான ஒரு விஷயங்கள் எல்லாம் உங்கள் மேலே இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து நீங்க ஆரம்பிச்சிடும். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய உணவு மற்றும் உடல்நலத்தின் மீது மட்டும் நீங்கள் நல்ல அக்கறை வந்து எடுத்துக்கோங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் வியாபாரம் செய்யக்கூடிய விருச்சிகராசி என்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னாலுமே கூட ரெண்டு பேருமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாங்க. ஏன்னா முன்னேற்றத்திற்குரிய ஒரு காலமாக தான் உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. அதனால் வேலை தொடர்பாக இருக்கக்கூடியவங்களாம் எந்த விதமான கவலைகளுமே வந்து பட தேவையில்லை. சொல்லப்போனால் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நீங்கள் மாற்றங்களை வந்து சந்திப்பீங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக இருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த காலகட்டங்களை விருச்சிகராசி நேயர்கள் நம்பிக்கையோடு வந்து செயல்பட்டீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நன்மைகள் எல்லாம் கிடைக்குங்க. சொல்லப்போனால் பெண்களுக்கு நிறைய பலன்களானது சிறப்பாகவே இருக்குது. யாராவது ஒருவர் மூலியமாக மிகப்பெரிய நன்மைகளும் உங்களுக்கு வந்து நடக்க ஆரம்பிக்கும். அதே போல் இந்த நாட்களில் குடும்ப தலைவிகள்லாம் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தாராளமாக இருக்கும். ஸோ குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் விருச்சிக ராசி உடையவங்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த மார்ச் மாதத்தில் உங்களுக்கு கையில் எப்போதுமே பணம் தங்கியிருக்கும். மேலும் உங்களுக்குன்னு என்னென்ன பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அதை எல்லாத்தையும் உங்களால் வாங்கவும் முடியும். இது நாள் வரைக்குமே அந்த விஷயங்கள் எல்லாம் நடக்காமல் தடைப்பட்டு இருந்தாலுமே கூட இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய ஆசைகள், கோரிக்கைகள் எல்லாமே ஒன்று ஒன்றா நிறைவேறும். உங்களுக்கு விருப்பமான விஷயங்களை செய்து நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. கிரக அமைப்புகள் உங்களுக்கு அத்தகைய ஒரு அமைப்புகளை தாங்க கொடுத்துருக்கு. மேலும் தம்பதிகளுக்கிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். நிறைய சண்டை சச்சரவுகளோடு இருக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கனாலுமே கூட இந்த காலகட்டங்களில் அது எல்லாத்தையுமே உங்களால் எளிமையாக வந்து கடந்து வர முடியும். பொதுவாகவே ஒரு குடும்பம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய தலைவன் தலைவி இருவருக்குமே ஒரு மனக்கசப்புகள் இல்லாமல் ஒரு இணக்கமான சூழ்நிலையானது இருக்கணும். அப்போ தான் உங்களால் குடும்பத்தையும் வந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமாக கொண்டு போக முடியும். கூடவே உங்களுடைய பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்திலையும் அவங்களுடைய நலன்லையும் அக்கறைகள் வந்து செலுத்த முடியும். இந்த நாட்களில் இது போல் விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பான ஒரு முன்னேற்றம் இருக்குது. ஏன்னா கிரக அமைப்புகள் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பாக அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்குன்னு கொடுக்கப்படக்கூடிய கதாபாத்திரங்களை நீங்கள் சிறப்பாக வந்து நடித்து நிறைய வெற்றிகளை எல்லாம் பெறுவீங்க. அதோடு உங்களுடைய கதாபாத்திரமானது அனைவரையும் கவரக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ உங்களுக்கு இதன் மூலமாக மிகப்பெரிய மாற்றம் இருக்குது. நல்ல புகழானது உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேரால் உங்களுடைய கதாபாத்திரமானது பேசப்படும். அந்த அளவுக்கு நீங்கள் சிறப்பாக வந்து நடிக்க போகிறீங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இது போல் அமைப்புகள் எல்லாம் கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக எந்த ஒரு வாய்ப்பையும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க.
அரசியல் துறையில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களும் அப்படிதாங்க. கண்டிப்பாக இந்த நாட்களில் பொது சேவைகள் மீது உங்களுக்கு ஆர்வமானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். எல்லா வகையிலுமே உங்களுக்கு மாற்றங்களானது கிடைக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் அனைத்துமே உங்களுக்கு மிகச் சிறப்பான பலன்களை தான் கொடுக்க இருக்குது. கண்டிப்பாக இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலைகளை பார்த்து மேலிடத்தில் இருக்கக்கூடியவங்க வந்து நிறைய வந்து புகழ்ந்து பேசுவாங்க. ஸோ உங்களுடைய புகழானது எல்லா இடங்களுக்கும் வந்து பரவ ஆரம்பிக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே உங்களுக்கு சிறப்பான மாற்றங்கள் இருக்குது. தொண்டர்களும் உங்களுக்கு ரொம்பவே ஒத்துழைப்புகள் எல்லாம் கொடுப்பாங்க. இதன் மூலமாக உங்களுடைய செயல்பாடுகள் அனைவராலும் வந்து பேசப்படும். ஒரு பொது இடத்துல நீங்கள் ஒரு தலைவராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மரியாதையானது கிடைக்கும். ஒருவேளை அதற்காக நீங்கள் போராடிட்டு இருக்கீங்க, அந்த ஒரு தலைவர் பதவி உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னாலுமே கூட உங்களுடைய திறமைகளை பொறுத்து அதற்கான மாற்றங்களும் இருக்குது. இந்த காலகட்டங்களில் வேலை செய்யக்கூடிய அன்பர்கள் மற்றும் வேலைக்கு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே வந்து சிறப்பான ஒரு காலகட்டம் தாங்க. வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள்லாம் கண்டிப்பாக அதற்குரிய முயற்சிகளை எடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலைவாய்ப்பு கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் வருமானம் வந்து பற்றால, வேறு ஏதாவது வேலை தேடணும், சைட் பிஸ்னஸ் ஏதாவது வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் இந்த டைமில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். நிறைய உதிரி வருமானங்கள் வரத்துக்கான சான்ஸ்லாம் இருக்குது. கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துக்களுமே வந்து கிடையாதுங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு ஆர்வமானது இருக்குது. ஏன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்க போகுது. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ஆர்வமானது கிடைக்கும். ஆர்வம் கூட கூட உங்களுக்கு பிடித்த துறையை நீங்கள் தேர்வு செய்து நல்லபடியாக வந்து படிக்கவும் முடியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு மாற்றங்களை நீங்கள் நிச்சயமாக வந்து பார்ப்பீங்க. உங்களுக்கே வந்து வித்தியாசம் தெரியும். உங்களுடைய குழந்தைகள் விருச்சிக ராசியில் இருக்கிறாங்க, இந்த டைமில் பொதுத் தேர்வு எழுதக்கூடியவர்களாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு படிப்பில் இன்னுமே ஆர்வம், அக்கறை எல்லாமே கிடைக்க ஆரம்பிச்சிடுங்க. ஸோ அதன் அடிப்படையில் அவர்கள் நல்லாவே படிப்பாங்க. நல்ல மதிப்பெண்கள் பெறத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நல்ல மதிப்பெண் எடுத்து அவர்களுக்கு பிடித்தமான துறைகளை பிடித்தமான கல்லூரிகளில் படிக்கிறதுக்கான சான்ஸ்லாம் வந்து கிடைக்க போகுது. கிட்டத்தட்ட இந்த 6 விதமான கிரகங்களுடைய சேர்க்கைகள் ஒரே ராசியான மீன ராசியில் தாங்க போய் சேரப்போகுது. ஸோ மீன ராசியில் சுக்கிர பகவான் உச்சம் பெற போகிறாரு. சுக்கிரன் உச்சம் பெற்றாலே நமக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு பலன்கள் இருக்குது. ஏன்னா குரு பகவானுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சுபகிரகம் அப்படின்னா அது சுக்கிர பகவான் தாங்க. இவருடைய பார்வை பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு நல்ல ஒரு பலன்களை தான் கொடுக்க போகுது. கூடவே பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் வந்து வக்ர பயிற்சி வந்து ஏற்படுத்துகிறாரு. இந்த மாதனுடைய இறுதியில் தான் புதன் வக்ர நிவர்த்தி ஆகுவார். ஸோ அந்த காலகட்டங்களில் புதன் பகவானும் நமக்கு நல்ல பலன்களை தான் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா புதன் புத்திக்காரகன். ஸோ கல்வி பயிலக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களானது காத்துட்ருக்கு.
இந்த நாட்களில் உங்களுக்கு எல்லா வகையிலுமே நன்மைகள் நடக்கணும், எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா எளிமையாக இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஆன்மீக சார்ந்த பரிகாரத்தை மட்டும் செய்துக்கோங்க. நல்ல ஒரு மாற்றமானது உங்களுக்கு கிடைக்கும். அதாவது இந்த மாதத்தில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலபைரவருக்கு சிவப்பு வஸ்திரம் சாத்தி நீங்கள் வழிபாடு செய்துட்டு வருவது நல்ல பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இது போல் எளிமையான பரிகாரங்களை செய்து நல்ல பலன்களையும் வந்து பெற்றுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் அனைத்துமே வந்து எளிமையானதாக இருக்கிறதுனால மிஸ் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு பலன்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.